Hello viewer, Chinna Marumagal today episode Tamil Selvi வந்து கிச்சனில் பயந்து போய் இருக்காங்க. ஈஸ்வரி அவங்களுடைய பொண்ணுக்கிட்ட வந்து, அம்மா தமிழ் செல்வி ஏதோ ஒன்று மறைக்கிறாம்மா, என்னடி சொல்லிட்டு இருக்க? அம்மா அவள் பயந்து ஒளிஞ்சிட்டு இருந்ததை பார்த்தியான்றாங்க. இல்லையடி அம்மா, அவள் மறைக்கிறாம்மா, நம்ம என்னன்னு போய் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க. உடனே மலர்ன்றாங்க, அத்தை என்னாச்சு? நான் மலர் தானே கூப்பிட்டேன், அதுக்கே இவ்வளோ பயப்படுறேன்? இல்லை அத்தை சும்மா தான் பார்த்தேன்றாங்க. அம்மா எங்கே தமிழ்? அதுவா அவள் சேதுவை பார்க்கணுன்ட்டு மேலே போயிட்டா, அதுக்குள்ளே எப்படி போனான்றாங்க. இப்போ தானே நாங்கள் இங்கே வந்தோம், அதுக்குள்ளே எப்படி போயிட்டான்றாங்க. இல்லை அத்தை அவள் போயிட்டான்றாங்க. அம்மா எவ்வளோமா வேகமாக போயிருப்பா, அவள் கொஞ்ச நாளாக அப்படி தாண்டி இருக்கான்றாங்க. ஆ சொல்லுங்க, ஆ வரேன்றாங்க. யாரும்மா? உன் அப்பா தான் வெளியே கூப்பிட்றாரு, சரி நடு போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா தமிழ் அவங்க போயிட்டாங்கன்றாங்க. பாத்திய தமிழ் எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது, ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த பிள்ளவை உன்னுடைய வயிற்றுல வச்சுக்கோன்றாங்க. சரிங்கக்கான்னு சொல்லிட்டு அங்கேருந்து அமுச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வெளியே உட்காந்து பயங்கர யோசனையில் இருக்காங்க. என்னம்மா யோசிக்கிற? நீ சொன்ன பிறகு தானே எனக்கு சந்தேகமே ஆரம்பிக்குது. என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது. என்ன பிளான்? எல்லாருக்கும் புடவை எடுத்து கொடுத்து அதை தமிழ் செல்வி உண்மையை கண்டுபிடிக்கலாம். புடவையா? அம்மா என்னம்மா சொல்கிறேன்னு வாங்க. அப்புறம் சீக்கிரட்டாக அவங்களுடைய பொண்ணுக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணுறாங்க. அம்மா சூப்பர் பிளான் அம்மா, கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா தமிழ் மலர்கிட்ட ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்கா இனிமேல் என்னால் பொறுமையாக இருக்க முடியாதுக்கா, நான் சேது மாமா கிட்ட உண்மைகளை சொல்லலாம்னு முடிவு எடுத்துட்டேன். ஏ தமிழ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆமாக்கா அப்படின்றாங்க. வேண்டாம் தமிழ் கொஞ்சம் பொறுமையாக இல்லைக்கா, ஒவ்வொரு நொடியும் வந்து உண்மையை மறைச்சிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, நான் சொல்லலாம்னு முடிவு எடுத்துட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு மேலே போகிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா சேது வந்து என்னாச்சு தமிழுன்றாங்க. ஒன்றும் இல்லை மாமா அப்படின்வாங்க. நான் குளிச்சுட்டு இருக்க வரேன்னுவாங்க. சரின்னு சொல்லிட்டு போர்வை போத்திக்கிறாங்க. உடம்பு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, அதனால தான் சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ ஒரு நல்லா ரெஸ்ட் எடு, நான் வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. தமிழ் உள்ளே போயிட்டு உடனே அந்த பில்லோ வச்சுக்கிறாங்க, ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நினச்சி பார்ப்பாங்க, அந்த பில்லோ பாத்ரூமில் இருக்கிறத பார்த்துட்டு எதுக்காக இது இப்படியெல்லாம் மறைச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு தமிழை திட்டுற மாதிரியெல்லாம் வந்து சேது நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ் செல்வி இப்படியெல்லாம் நடந்தது சேது மாமா நம்மளை எப்படியெல்லாம் வெறுத்துருவாரு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் உண்மையை சொல்லலான்னு சொல்லிட்டு வராங்க. மாமா நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லணும், நான் கர்ப்பமாக இல்லை மாமா, நான் உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன்னு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. சேது வந்து தமிழ் நீ எப்போ வந்த அப்படின்றாங்க. டே சரி அப்புறம் பண்ணுறேன்னு வாங்க. நான் ஹெட்ஃபோன் போட்டுருந்தேன். என்ன தமிழ்ன்றாங்க. இங்கே பாரு நீ டாக்டர் படிக்கிறதுக்காக நான் எல்லாமே கேட்டிருக்கேன், அவன் தகவல் சொல்லியிருக்கான், இது மாதிரி நம்ம பண்ணோம்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும்ன்றாங்க. சரி நான் இவ்வளோ நேரம் சொல்றது மாமா கேட்கலையான்றாங்க. என்ன தமிழ் அப்பா கால் பண்ணுறாரு நான் வரைகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. மலர் வராங்க. தமிழ் நீ சொல்கிறேன்னு சொன்னது எனக்கு பயமாக இருந்துச்சு, என்னாச்சு? நான் சேதுக்கிட்ட மாமா கிட்ட எல்லாம் உண்மை சொல்லிட்டேன். என்னது உண்மையை சொல்லிட்டேன், என்னாச்சு? ஆனால் மாமா ப்ளூடூத் போட்டுருந்ததுனால கேட்கலன்றாங்க. இங்கே பார் அந்த கடவுளே நீ சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாரு தமிழ், கொஞ்சம் பொறுமையாரு. இல்லக்கா இனிமேல் இப்போதைக்கு உண்மை சொல்ல வேண்டாம், எப்போ நம்மளுக்கு நேரம் கிடைக்குதோ எப்போ சொல்லணும்னு நேரம் வருதோ அப்போ பார்த்துக்கலான்ற மாதிரி மலர் சமாதானப்படுத்துறாங்க. அப்புறம் அப்போ தட்டியை பார்த்துட்டு இருக்கும்போது நான் எல்லாருக்கும் புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னடி ஈஸ்வரி திடீர்னு? சும்மா தான் ஆஃபர் போட்டிருந்தாங்க அதான் வாங்கிட்டு வந்தாங்க அம்மாச்சின்றாங்க. எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. தமிழ் உனக்குன்றாங்க, மலருக்கு கொடுக்குறாங்க. மலர் என்ன இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, இவங்க இது மாதிரி செய்ய மாட்டாங்களேன்ற மாதிரி மலர் யோசிக்கிறாங்க. தமிழ் இருந்தா இதை கட்டிட்டு வா, உன்னுடைய முகத்துக்கு இது அழகாக இருக்கணும், அப்புறமா கட்டிட்டு வரேன், இப்போவே நாங்கள் பார்க்கணும், போய் ரூல் போய் கட்டிட்டு வான்றாங்க. சரி ஓகேன்ட்டு போகிறாங்க. இன்னைக்கு இருக்கடி உன்னுடைய முகம் கிளியே போத்துரி அப்படின்ட்டு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, தமிழ் இந்த பிரச்சனையில மாட்டிப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.